ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் பாலச்சந்திரன் சாரும் இன்னைக்கு அவைலபிளாக இல்லை, இந்திரகுமாரும் அவைலபிளாக இல்லை, நானே தான் பேசுறேன். அதனால இன்றைக்கு மனிதா மனிதாவா ஜென் டாக்ஸாங்கிற சந்தேகம்க்கு வரும் அளவுக்கு நான் மட்டுமே தான் பேசுறேன், பொறுத்து கொள்ளு. ஒரு பிரதமர் எப்படி பேசுகிறார், முதலமைச்சர் எப்படி பேசுகிறார், முதலமைச்சராக இருந்தவர்கள் எப்படி பேசுகிறார்கள், முதலமைச்சராக வர விரும்புபவர்கள் எப்படி பேசுகிறார்கள் அப்படிங்கிற பல கேள்விகளை இன்னைக்கு நாளிதழ்கள்ல இருக்கக்கூடிய பேச்சுக்களை பார்க்கும்போது, தொலைக்காட்சிகள்ல நடக்கக்கூடிய விவாதங்களை பார்க்கும்போது ஒரு எண்ணம் வரும். இன்றைக்கு நேற்று நடந்த நிகழ்வுகள்ல பேசியது அறிவு திருவிழால முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினாரு. ரொம்ப முக்கியமான ஒரு உரை. பிரச்சார கூட்டத்துல முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு. அவர் பேசியதும், அவர் எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர், சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர், ஒரு கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் என்ற வகையில அவர் பேசியதும் முக்கியமானதாக இருக்கு. மூன்றாவதாக பீகார் பிரச்சாரத்துல இன்றோடு பிரச்சாரம் நிறைவடைகிறது. நேற்று தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி பேசிய விஷயங்களும் முக்கியமானதாக இருக்கு. அதுக்கு மல்லிகார்ஜுன கார்கே பதில் சொல்லி இருக்கிறாரு, அதுவும் முக்கியமான விஷயமா இருக்கு. முக்கியம்னா என்ன, அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ள காங்கிரஸ் கட்சிக்கு தேஜஸ்வி யாதவை முதலமைச்சராக முன்னிறுத்தும் விருப்பம் இல்லை. ஆனால் தேஜஸ்வி யாதவ் அல்லது ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள், காங்கிரசின் தலையில துப்பாக்கியை, நாட்டு துப்பாக்கியை வச்சு, ஏன்னா மாடர்ன் துப்பாக்கிகள் பீகார்ல அவைலபிள் இல்லை போல இருக்குது, அது வேற எங்கேயோ குவிஞ்சிருக்கிறது போல தெரியுது. நாட்டு துப்பாக்கியை வச்சு ஆர்ஜேடி மிரட்டி தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக சொல்ல ஏற்றுக்கொள்ள செய்தது அப்படின்னு சொல்லி, நீங்க ஆர்ஜேடிக்கு வாக்களித்து ஆர்ஜேடி ஆட்சிக்கு வந்து விட்டால் மக்களை நாட்டு துப்பாக்கியை வச்சு ஆர்ஜேடி அச்சுறுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு தானே. கடந்த காலத்துல காட்டாட்சி நடந்தது, நாட்டு துப்பாக்கி மூலமாக அவர்கள் ஒரு பேரலல் போலீஸை நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்குவதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. போராடும் தலித் இளைஞர்களுக்கு அல்லது விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக பூமி சேனா அல்லது வெவ்வேறு பெயர்கள்ல உண்டான சேனா அப்படின்னு எல்லாம் ஆயுதம் தாங்கிய படைகளை வைத்து போராடும் விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய வன்முறைகள் எல்லாம் கட்டவிழ்த்து விடப்பட்டன பீகார்லங்கிறது பழைய வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். ஆயுதங்களை எளிய மக்கள் பயன்படுத்துகிறார்களா, பெரும் நிலக்கிழார்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தனிப்பட்ட சேனைகள், தனிப்பட்ட படைகள், அடியாள் படைகள் வைத்திருக்கிறார்களா, அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டதா, சட்டத்தின் ஆட்சி அதை கட்டுப்படுத்த தவறுகிற தவறுகிறதா அல்லது ஊக்குவிக்கிறதா போன்ற விஷயங்கள் எல்லாம் அங்கு இடதுசாரி இயக்கங்கள் நடத்திய போராட்டங்கள் மூலமாக அதில் அவர்கள் எதிர்கொண்ட அடக்குமுறைக்கு வழியாக பல வரலாறுகளை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். ஆனா இன்னைக்கு வந்து நாட்டு துப்பாக்கி ஆர்ஜேடியினுடைய அடையாளமாக பிரதமர் வந்து முன்னிறுத்துகிறார். ஆர்ஜேடி ஆட்சிக்கு வந்து விட்டது என்றால் மக்களை நாட்டு துப்பாக்கி வைத்து அச்சுறுத்துவார்கள் அப்படின்னு ஒரு பிரச்ச ஒரு பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கிறாங்க. ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய பேச்சு சாதாரண மனிதர்களுக்கு என்ன விதமான உணர்வை வெளிப்படுத்தும்? அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் பேசினா அதை தனிப்பட்ட தங்களுடைய வாழ்க்கையில அல்லது தங்களுடைய தெருக்கள்ல, தங்களுடைய ஊர்ல, தங்களுடைய வீடுகள்ல இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட எளிய மனிதர்கள் நம்மை போன்றவர்கள் என்ன பேசுவார்கள்? அப்போ நமக்கு வழிகாட்டக்கூடிய அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய பேச்சுக்களை பேச வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு பெரும் பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கணுமா வேண்டாமாங்கிற கேள்விகள் எல்லாம் வருது. ஆனா அதெல்லாம் அர்த்தமற்ற கேள்விகள். அவங்க ஏற்கனவே பேசின பேச்சுக்கள்லாம் இதை விட மோசமாக இருக்கும்போது நீ ஏன் இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு நீங்க சொல்லக்கூடும். இருந்தாலும் அதை படிக்கும் போது வரக்கூடிய உணர்வுகளை நான் பகிர்ந்து கொண்டேன். அப்படி அவங்க பேசினதை தாண்டி இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி பேசியதை எடுத்து பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் முதலமைச்சருடைய பேச்சுக்கு வர்றேன். எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சுக்களும் முதன்மையானதான். திமுக வந்து கூட்டணியை நம்பி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதுல சட்ட விரோதமாக ஏதாவது இருக்கா அல்லது அறத்துக்கு விரோதமாக ஏதாவது இருக்கா? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதோ அதற்கு மாறான விஷயத்தை வந்து திமுக செய்யுதா? கூட்டணிகளை அமைக்க கூடாது அப்படின்னு அரசமைப்பு சட்டமோ அல்லது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமோ அல்லது தேர்தல் ஆணையமோ ஏதேனும் சொல்லி இருக்கிறாங்களா? தன்னோட கட்சியை நம்பவில்லை, கூட்டணியை நம்பி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதனுடைய பொருள் என்ன? சரி, யார் சொல்றது? மிக வலிமையானதொரு கூட்டணியை தேர்தலுக்கு முன்பு அமைப்போம், கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னவர் சொல்றார். வலிமையான கூட்டணி அமைப்போம், வலிமையான கட்சி ஒன்று வருகிறது அப்படின்னு சொன்னாரு. அந்த கட்சி வரல. திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அங்கு அதிருப்தியில் இருக்கின்றன, அவை சிதறிக்கொண்டு இங்க வரும் அப்படின்னு சொன்னாரு. அவங்க வரல. ஆக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் வந்திருக்கு. ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் வந்திருக்குது. இந்த இரண்டு கட்சிகளோடு தான் இப்போதைக்கு கூட்டணி இருக்கு. அன்புமணி வரலாம், அல்லது அன்புமணியையும் ராம்தாஸையும் இணைத்து ரெண்டு பேரையுமே கூட கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம். அதிகாரம், ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் அந்த கூட்டணியின் கையில இருக்கு. அதனால அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கலாம். சிபிஐ, ஐடி போன்ற வழக்குகள்ல சிக்கி இருக்கக்கூடிய புதிய அவதாரங்கள் கூட அந்த கூட்டணிக்குள்ள போகலாம். அல்லது எதிர்கால அரசியல் செய்ய வேண்டும் என்றால் இப்போது அந்த கூட்டணிக்குள் போவது நல்லதல்ல அப்படிங்கிற முடிவுல வெளியில இருக்கலாம். அது என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனா கூட்டணிக்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு விட்டு திமுக வந்து கூட்டணியை நம்பி இருக்கிறது, அது தனிப்பட்ட முறையில தன்னுடைய கட்சியை நம்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. இது வந்து உசுப்பி விடுகிற பணி. இதெல்லாம் சாதாரணமா இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசட்டும், அல்லது அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக தொலைக்காட்சிகள்ல பேச வருகிறவர்கள், அதாவது கட்சிக்காரங்களாக இல்லாம கட்சிக்கு ஆதரவானவர்களாக வந்து நின்று பேசுறாங்கல்ல, ஆனா அவர்கள் நடுநிலையாளர்களாகத்தான் எப்பவும் இருப்பாங்க. திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் மட்டும்தான் திமுகவுக்கு திமுக போட்டுட்டு வர வேண்டியதானேன்னு கேட்பாங்க. அண்ணா திமுகவுக்கு ஆதரவாக வரக்கூடிய நடுநிலை ஆதரவாளர்களையோ அதிமுக ஆதரவாளர்களையோ அல்லது நடுநிலை பாஜக ஆதரவாளர்களையோ அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறவர்களை மட்டும்தான் அவங்க குறை சொல்லுவாங்க. அப்படி அந்த ஒரு முத்திரையை நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நெறி நெறிப்படுத்தக்கூடிய நெறியாளர்கள் மேலையும் அதை திணிப்பாங்க. இதெல்லாம் அங்க நடக்கக்கூடிய விஷயம், அதெல்லாம் பத்தி அப்பப்ப பேசலாம். கூட்டணியை மட்டுமே திமுக நம்பி இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்ன மகிழ்ச்சி? அதிமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை எப்படி சந்தித்தது? தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை எப்படி சந்தித்தது? அதிமுக தலைமையிலான தமிழ்நாட்டுல ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்க மகிழ்ச்சிக்காகவே சொல்றேன், தேசிய அதிமுக தலைமையிலான கூட்டணியோட தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல எப்படி சந்தித்தது? பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு சில உதிரி கட்சி, உதிரி கட்சிகள்னு சொல்ல முடியாது, ஒரு சில சிறு சிறு கட்சிகள் அவங்களோட தான் அந்த கூட்டணியை சந்தித்து தேர்தலை சந்திச்சு. அப்ப திமுகவை மட்டும் சொல்வதற்கு என்ன காரணம்? திமுக வந்து கூட்டணி வலிமையாக இருக்கு. தொடர்ந்து பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு மூன்று பெரிய தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள்ல வெற்றியை பெற்றிருக்கிறது. திரு பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அல்லது முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு நடந்த தேர்தல்களில் அதிமுக வெற்றி பெறவில்லை. இவ்வளவு பிரச்சனையும் இருக்கும்போது வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணி என்னிடம் இருக்காத போது உங்களிடமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் இந்த பேச்சே வருது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உசுப்பி விட்டு உசுப்பி விட்டு விளைவு அறியாமல் வடிவேலு ஒரு திரைப்படத்துல எதிர்க்க பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிறவர் வெள்ளையும் சொல்லையுமா இருக்காரு, கால் மேல கால் போட்டு இருக்காரு. நீங்களும் டீ சொல்லி டீ குடிங்க, நீங்களும் சாஞ்சு உட்காருங்கண்ணு அப்படின்னு சொல்லி சகதிக்குள்ள தள்ளி விடுற கதையாக நம்ம சொன்னாச்சு சொல்லியாச்சுன்னா கூட்டணியை பகைத்து கொண்டு திமுக செயல்படுமா அப்படிங்கிற நம்பிக்கையில உசுப்பி விடுகின்ற வேலையை தான் செய்யற மாதிரி தெரியுது. பட் இதையெல்லாம் தாண்டி தான் திமுக வந்திருக்குது அப்படிங்கிறத நேற்று முதலமைச்சர் பேச்சு தெளிவாக உணர்த்துது. அந்த பேச்சை பா பார்க்கலாம். ஆஹ் மக்கள் செல்வாக்கோட இருக்கிற அதிமுக மேல அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள்னு அவர் பேசும்போது சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. மக்கள் செல்வாக்கை எதன் மூலமாக நீங்கள் காட்டுவீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்கள்ல ஒரு இடம் கூட ஜெயிக்கல, அல்லது ஒரே ஒரு இடம் போடி மட்டும் ஜெயிச்சிங்க அப்படிங்கிறத வச்சு, தேனி மட்டும் ஜெயிச்சிங்கிறத வச்சு சொல்றீங்களா? அப்போ முப்பத்தொன்பது தொகுதிகள்ல என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தைந்து இடங்களை பெற்றோம் அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளவு இடங்களோட ஆட்சியில இருந்தீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். அங்க வந்து வெற்றி பெற முடியவில்லை, ஆட்சி பிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறது மக்கள் செல்வாக்கை காட்டுகிறதா? இருபத்தி நாலுல தனியாக நின்றால், பாஜகவை விட்டு தனியாக நின்றால் எங்களுக்கு அதிகமாக வாக்குகள் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை விட்டு வெளியில வந்து நின்றீங்களா, கிடைச்சதா? மக்கள் செல்வாக்குன்னா ஒரு இடமாவது வெற்றி பெற முடிந்ததா? நாற்பது இடங்கள்லயும் திமுக கூட்டணி எப்படி ஜெயிச்சது? அந்த கேள்விகள் எல்லாமே வரும். ஆனா அவங்க வந்து ரொம்ப சர்வசாதாரணமா மக்கள் செல்வாக்கோட இருக்கிற அண்ணா திமுக மேல அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி, மக்கள் இல்ல அதிமுகவை வீழ்த்த இவர்கள் முயற்சி செய்கிறார்கள், அத்தனை பேரையும் வீழ்த்தி அதிமுக தலைமை தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒருவேளை திமுகவையே அந்த இடத்துல எல்லாம் பேசலையா இருக்கலாம். அவங்க வந்து அதிமுகவுக்குள்ள அவருடைய தலைமையை எதிர்த்து கிளர்ச்சி அடை கிளர்ச்சி செய்தவர்களை மீன் பண்ணி பேசுகிறாரோ அப்படின்னு சந்தேகம் வருது. ஆனா பெரும்பான்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறம், சட்டப்பேரவையில நான் என்னுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறம் திமுகவினர் வந்து பேரவைத் தலைவருடைய இருக்கையை உடைத்து அராஜகம் செய்தார்கள், அத்துமீறினார்கள், இவங்களால எப்படி நல்லாட்சி வழங்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவர் சொல்ற நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவர் சொல்ற அதே மீனிங்ல கோர்ட்லயே நான் அப்படியே சொல்றேன், பேரவைத் தலைவருடைய இருக்கையை திமுகவினர் உடைத்து அத்துமீறினதுக்கு அப்புறம் தானே அது நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல சட்டப்பேரவையில இவர் முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனா இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சி கொடுத்துட்டு தானே இருக்கு, நல்லாட்சி தான் கொடுத்துட்டு இருக்குது. சொல்லாட்சி நடக்குதப்பா நீ வகுத்த ஏட்டினிலே, நல்லாட்சி நடக்குதப்பா நீ படைத்த நாட்டினிலே, பொல்லாங்கு சொல்பவர்கள் தன்முதுகை பார்ப்பதில்லை, நல்லோர்கள் என்னாலும் அவர் பேச்சை கேட்பதில்லை அப்படின்னு பழைய பாடல் ஒன்று நினைவுக்கு வருது. எப்போதும் குடும்பத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. செங்கோட்டையன் இப்போ என்ன சொன்னாரு, அதிமுகவினுடைய நிர்வாகமே கிட்டத்தட்ட அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன், மருமகன், மைத்துனர் போன்றவர்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது இதையெல்லாம் பற்றி விரிவாக பேச வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். அதிமுக தனிப்பெரும்பான்மை பெறும் அப்படின்னு சொல்றாரு, அதெல்லாம் ஓகே. அதாவது அது தேர்தலுக்கு முன்னால ஒரு அரசியல் கட்சி சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறும், அதிமுக தனிப்பெரும்பான்மை வெற்றி ஆட்சி பெருக்கும் ஆட்சி இருக்கும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க சந்தேகப்படாதீங்க, எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்றாரு. அதுலதான் திமுக தலைவர் வந்து கூட்டணியை நம் நம்புகிறார், தன்னுடைய கட்சியை நம்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா நாங்க வந்து கட்சியையும் மக்களையும் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட்டணிக்கு கட்சிகள் இல்லாததுனால சொந்த கட்சியையும் மக்களையும் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்வதாகத்தான் அதற்கு பொருள் வருது. ஆனா அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இது இந்த இடத்துலதான் நேற்று காலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த திமுக எழுபத்தைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் திமுக நிறைவு செய்ததை ஒட்டி நடக்கக்கூடிய அறிவு திருவிழால அந்த புத்தக காட்சியை தொடங்கி வச்சாரு. அதுக்கப்புறம் இந்த கருத்தரங்கத்தை நேற்றும் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்ற கருத்தரங்கை தொடங்கி வச்சாரு. தொடங்கி வச்சுட்டு தலைமை உரையாக அவர் பேசியது, வரலாறு தெரியாம திமுகவை மிரட்டி பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா திமுக மாதிரி வெற்றி பெறுவதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்க, கனவு காண்கிறார்கள், அது ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு பேசுறாரு. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு திமுக தான் அப்படின்னு பேசியிருக்கிறார். வரலாறு தெரியாதவர் நம்மை மிரட்டி பார்க்கிறார்கள், இன்னும் சில அறிவிலிகள் திமுகவை போலவே வெற்றி பெறுவோம் என்று பகல் கனவு காண்கிறார்கள் அப்படின்னு அவரு சொல்றார். அந்த காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக எழுபத்தைந்து அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா சென்னை வள்ளுவர் கோட்டத்துல நடந்த விழால பேசும்போது அவர் இப்படி சொல்றார். அதுல அவர் குறிப்பிட்ட இன்னொன்னு, இளைஞர் அணி சார்பாக நடக்கக்கூடிய விழா அது. இளைஞர் அணியினுடைய பொதுச் செயலாளர் உதயநிதி, அவர் தான் தமிழ்நாடு அரசினுடைய துணை முதலமைச்சரும் கூட. அவர் முயற்சி எடுத்து நடத்துகின்ற இந்த ஒரு அறிவு திருவிழா, அதற்கான பெயருக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு இந்த ஏற்பாடுகளையும் இதற்கான முயற்சிகளையும் பார்க்கும்போது இதை ஒரு நாள் இந்த ஆண்டு மட்டும் நடத்திட்டு அப்படியே விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற விழாக்களை நடத்துங்க. மாவட்டந்தோறும் நீங்க கலைஞர் நூலகம்னு ஒரு நூலகத்தையும் உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி படிப்பை வாசிப்பை ஊக்குவிக்கின்ற செயல்களை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு கோட்பாட்டு அடிப்படையில் கொள்கை பிடிப்புள்ள ஒரு செயல்பாட்டை தொடர்ந்து உங்களிடத்துல பார்க்கும்போது மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படிங்கிற வள்ளுவர் குறளை நினைவுபடுத்துது அப்படின்னு உதயநிதியை பாராட்டுறார். உதயநிதியை முன்னிறுத்துகிறாரா மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அல்லது உதயநிதியை முன்னிறுத்துகிறதா திமுக அப்படின்னு உடனடியாக கேள்விகளை எழுப்பி பேசுறாங்க. என்ன முன்னிறுத்துவதற்கு என்ன இருக்கு? அவருடைய செயல்பாட்டுல அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை, அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர் வந்து தன்னுடைய அனைத்து அடையாளங்களையும் துறந்து எளிய மனிதனாக களத்துல நின்று வேலை செய்யறார். அவரை வேற வேற பெயர்கள்ல நீங்க அழைக்கிறீங்க, வாரிசு அரசியல் செய்யறவரு, வாரிசு மூலமாக பதவி பெற்றவருன்னு வெவ்வேறு பெயர்கள் அழைக்கிறீங்க. ஆனா அவர் மக்களோடு நிற்கும் போது கொம்பு முளைத்தவர்களை போல, நாங்க வந்துட்டா அது நடந்துரும் இது வந்துட்டோம் அப்படின்னு சவடால் விடுபவர்களை போல எந்த இடத்துலயும் அவர் நடந்துக்கல. அவர் எளிய மனிதராக, மக்களில் ஒருவராக, மக்களிடத்துல பழகிட்டு இருக்கிறாரு, செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. இது போன்ற விஷயத்த எந்த ஒரு நெருடலும் இல்லாம இரண்டு நாட்களாக அந்த நிகழ்வுகளையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. டிசிப்ளின்டு லாட் அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்து நடத்திட்டு இருக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் முன்னாடி இயல்பாக ஒரு அமைப்பு செய்யக்கூடிய வேலை தானே, இதை தனியாக தனியாக இதற்காக எல்லாம் பாராட்ட வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி சிலருக்கு வரலாம், எனக்கே கூட வருது. ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது, கட்டுக்கோப்பாக நடக்கிறவர்களை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி வருது. இளைஞர் இங்கேயும் இளைஞர்கள் தான் இருக்காங்க. இந்த இளைஞர்கள் கட்டுக்கோப்பாக ஒரு என்ன அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கும். இளைஞர்கள்னாலே அப்படி இப்படிதான் இருப்பாங்க, அவங்க அதை செய்வாங்க இதை செய்வாங்க, அதெல்லாம் வந்து நீங்க இயல்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்னு நமக்கு வந்து டிசிப்ளின் தொடர்பான வகுப்பு எடுக்கிறாங்கல்ல நிறைய பேரு, அதெல்லாம் தான் இப்போ நினைவுக்கு வருது. அந்த அந்த மாதிரி கூட்டங்களை பார்த்ததுனால இது ஆர்கனைஸ்டா நடக்கக்கூடிய கூட்டங்கள் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படிங்கிறதையும் இங்க சொல்ல வேண்டியது இருக்கு. விரிவாக அதை பத்தி மட்டுமே கூட பேச முடியும், ஆனா நான் இதோட அதை நிறுத்திக்கிறேன். ஆனா அந்த இடத்துல உதயநிதியை பாராட்டினதுக்கு அப்புறம் ஹிஸ்டரி தெரியாம, வரலாறு தெரியாமல் நம்மை அச்சுறுத்தி பார்க்கிறார்கள்னு சொல்லும் போது அவர் வந்து சமூகத்துல சரிபாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாத ஒரு சூழல்ல வெறும் தினத்தந்தி இது மாதிரி பத்திரிகைகளை அல்லது அந்தந்த வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகளை அடிப்படையாக வச்சு வட்டார மக்கள் அனைவருக்கும், எளிய மக்கள் அனைவருக்கும் படிப்பு மறுக்கப்பட்ட, வாசிக்கிற வாசிப்பு அல்லது போன்ற வாய்ப்பு இல்லாத, வாசிப்புக்கான வாய்ப்பு இல்லாத பல்வேறு தரப்பு எளிய மக்களிடமும் அரசியல் பாடங்கள் எப்படி நடக்கப்பட்ட நடத்தப்பட்டன, நாட்டு நடப்பு எப்படி அவர்களுக்கு போய் சேர்ந்தது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஒரே வரியில சொல்றாரு. சமூகத்துல சரிபாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாத சமயத்துல முடி திருத்தும் சலூன் கூட மக்களின் சிந்தனையை திருத்தும் மையமாக செயல்பட்டது. சலூன்கள், டீக்கடைகள், சைக்கிள் கடைகள். சைக்கிள் கடைகள்னா இப்போ சைக்கிள் விற்பனை கடைகள் மட்டும்தான் இப்போ பெருசு பெருசா வெளியில தெரியுது. அல்லது யாராவது ஒருவர் வந்து பஞ்சர் வெட்டுற போர்டு போட்டுட்டு ஒரு ஓரமாக உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்போ முன்னால வாடகை சைக்கிள் கொடுப்பதற்கென்று சைக்கிள் கடைகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் இப்போ ஜென்சி எல்லாருக்கும் தெரியாது. அந்த பீரியட்ல உண்டான சைக்கிள் கடை, டீ கடை, இதுல எல்லாம் தான் சலூன், இதுல எல்லாம் தான் திராவிட இயக்க இதழ்களை ஒருத்தர் வாசிக்க பத்து பேர் கேட்டு இருந்து கேட்டுட்டு இருந்து படிப்படியாக அண்ணாவின் பால், கலைஞரின் பால், திமுகவின் பால் ஈர்க்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத நேற்று அதை சொல்றார். கியூபா புரட்சியை பத்தி கிராமத்துல இருக்கிறவங்க பேசுவதற்கு காரணம் என்ன? இந்த மாதிரி படிப்பு தான், இந்த மாதிரி அறிவு பர பரவல் தான், அறிவினை விரிவு செய் அப்படிங்கிறதுல இருந்து வந்ததுதான். ரஷ்ய புரட்சியை பற்றி ஊக்கமும் உறுதியும் அவர்கள் பெற்றது எப்படி? இந்த மாதிரி படிப்பின் மூலமாகத்தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம சும்மா திமுகவை வீழ்த்திடுவோம் அப்படின்னு யாரையும் பேசுறாங்க. அதுக்கு கைதட்டுவதற்கு சில ஆயிரம் பேர் கூடுகிறார்கள்.
எல்லாரும் வீழ்த்திடுவோம், அழிச்சிருவோம் அப்படின்னு பேசுறாங்க. அதெல்லாம் ஒரு காலத்துலயும் நடக்காது. இப்போதும் திமுகவை ஜெயிக்கணும்னா திமுக மாதிரி உழைக்கக்கூடியவர்களாக இருக்கணும், திமுகவை மாதிரி படிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். உழைப்பும் அறிவும் இல்லாம திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுல ஒரு கருத்தியல் போராட்டமும் இதுக்குள்ள அடங்கி இருக்குது. அந்த கருத்தியல் போராட்டம் வந்து செயல்படுகிறவர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குது. ஆனா தனி மனிதர்களுடைய பாப்புலாரிட்டியை நம்பி வரக்கூடியவர்கள் அல்லது கருத்தியலை படிப்படியாக நீர்த்து போக செய்தவர்கள் அல்லது முற்றிலுமாக வேறொரு இடத்துல போக தொலைத்தவர்கள், இவங்களாலெல்லாம் திமுகவை வீழ்த்துவது ரொம்ப கடினம் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ வேறு கருத்தியல்கள் கொண்டவர்கள் எதிர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இதுக்கு வருது. கருத்தியலோட இருக்கக்கூடியவங்க தான் எதிர்க்க முடியும், அவங்களுக்கு தான் உழைப்பு இருக்கும்னா வேறு கருத்தியல் கொண்டவர்கள் எதிர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த ஆற்றல் மிக்க கருத்தியல்கள் எல்லாமே ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. ஏன்னா அங்க வந்து ஒரு முற்போக்கு புத்தக காட்சி நடக்குது. அதுல திராவிட இயக்க தலைவர்கள் எழுதிய புத்தகங்கள் மட்டும் இல்ல, பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படிங்கிற வரிசையில புத்தகங்கள் புத்தக கடைகள் மட்டும் இல்லை, மாறாக மார்க்சிய நூல்கள், பல இடதுசாரி அமைப்புகள் நடத்தக்கூடிய பதிப்பகங்கள், அதுல மார்க்சிய நூல்கள் இடம்பெற்ற பதிப்பகங்கள் அவங்க வந்து காட்சி அந்த கண்காட்சியில இடம்பெறுகிறார்கள். அம்பேத்கரிய நூல்கள் கொண்ட பதிப்பகங்கள் அங்க கடை வச்சிருக்கிறாங்க. ஆக சிவப்பு, கருப்பு, கருப்பு, சிவப்பு, நீலம் இந்த மூன்று நிறங்களும் சேர்ந்து நிற்கும் போது எந்த காவியாலும் நம்மை வீழ்த்த முடியாது அப்படின்னு நேற்று அவர் பேசும்போது முடிச்சார். பிரதமர், முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர் மூன்று பேர் பேசிய பேச்சையும் இப்ப பார்த்தோம். இதுல குவாலிட்டி ஆஃப் ஸ்பீச் இருக்குல்ல, அதை வந்து நாம யார் பேசும்போதும் அந்த பேச்சினுடைய தரம், பண்பு எதை எதையெல்லாம் வலியுறுத்துகின்றன அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படின்னு அதன் மூலமாக போட்டியிடக்கூடிய, தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்சிகள் யார் யாரை முன்னிறுத்துகின்றன, என்னென்ன கருத்தியல்களை முன்னிறுத்துகிறார்கள், பேசும்போது என்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் அவங்க பேசும்போதே நீங்க வந்து உங்க மனசுல ஓட்டி பார்க்க முடியும். நீங்க ஒரு அளவுகோலை வைத்திருந்து அந்த பண்ண அந்த பேச்சை எடை போட தொடங்கினீர்கள் என்றால் அதற்கு பிறகு தலைமைத்துவ பண்புல உயர்ந்து நிற்கிறது யாரு, கூட்டணி வலிமையில உயர்ந்து நிற்கிறது யாரு, கருத்தியல் ரீதியாக போராடு, எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வளரணுங்கிற நோக்கத்தை மட்டுமே முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் யாரு போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ள முடியும். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படின்ற ஒரு உணர்வை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சேன். தனியாகவே இவ்வளவு நேரம் பேசிட்டேன், அதிகமான நேரம் பேசிட்டேன், பொறுத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.